வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்ணெய் புட்டு தாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் அரிசி, 2 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நெய் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள், அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா 2-3 மணி நேரம் ஊற வச்ச அரிசி, பச்சரிசி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக இருக்கணுங்க. இப்போ வந்து நம்ம அரிசி அளந்த அந்த கப்பால் 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். பாருங்கள், ஒரு வாணலில் நம்ம 4 கப், 2 கப்பு நாட்டு சர்க்கரை, 1 கப் அரிசி, 4 கப் தண்ணி. பாருங்கள், இந்த தண்ணியிலே ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு கிளறிக்கோங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும் மாவு. இப்போ அடுப்பை நம்ம மீடியம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாத கிளறணும். கொஞ்சம் கட்டியானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த டைமில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க வெல்லமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணியில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கோங்க. கல் மண்ணெல்லாம் இருக்கும். நான் நாட்டு சர்க்கரைன்றதுனால அப்படியே போட்டுட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா 2 கப்பு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிளறிட்டோம். இந்த டைமில் கொஞ்சோண்டு அந்த 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். நெய் வேணுன்றவங்க இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த டைமில் நம்ம தேங்காய் திருவியும் அதில் போட்டுக்கலாம். சில பேர் கடலப்பருப்பு போடுவாங்க. கடலப்பருப்பு போடுறதா இருந்தால் வேக வச்சுக்கோங்க. ஏலக்காய் தூள் கடைசியாக சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா வேக வச்சுட்டு அதில் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு வேணான்றவங்க இந்தமாரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ இந்த ஒரு கப்பில் எடுத்துக்கிறேன். அதில் நான் நெய் தடவிட்டு அந்த கப்பில் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம கப்பில் இப்படி கவுத்து வச்சோம்னா அழகாக அந்த கிண்ணம் ஷேப்புக்கு இருக்கும். அதுதான் வெண்ணெய் புட்டுன்னுவாங்க. அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான உணவும். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.